இது பேர் நம்ம ஊரில் balloon fish. இங்கே வந்து பேத்தை பேத்தைன்னு சொல்லுவாங்க இந்த மீன். இது வந்து ஜெல்லி ஃபிஷ். நம்ம டிவியில எல்லாம் பார்ப்போம்ல, அதான் அந்த இது பேர் கனவா. கனவா பார்த்தீங்கன்னா
octopus மைண்ட் வாஷ் இந்த மாதிரி இருக்கும்.
இதுதான் சங்குமுள். இதுதான் சங்குமுள். இந்த சங்குமுள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது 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 உளி வந்துருச்சு. பார்த்தீங்களா? பல்ல பாருங்கள், பல்லு எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரியுதா உளிக்கு? இதுதான் இப்போ இது இது ஒரு மீன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் பண்ணாதான். ஏ கரெக்டாக மாட்டேங்குது. கண்ணை பாருங்க எப்படி இருக்கு. இது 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 பேர் சிறையா உயிரோடு இருக்கு பார்த்துங்க. Live live. ஏய் உன்னோட துள்ளாத.
இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடத்து பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தொண்டி மக்களே, தொண்டி கடலுக்கு தான் வந்திருக்கோம் மக்களே. இது அதிகாலை நாலு மணி பார்த்துக்கிடுங்க. கடலில் ஒரு மீன் எங்கன்னா அதிகமாக இருக்கும்னு கிடைக்குன்னு தெரியும்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வலையை நம்ம நண்பர்கள் வந்து க கரெக்டாக வலையை செட் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த இதுதான் இது. இது சரியாக மணி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து ஆறே கால்லாம் இருக்கும் சூரிய உதயம். அதுவும் அந்த கடல்லேருந்து சூரிய உதயத்தை பார்க்குறது அவ்வளோ நல்லா இருந்துச்சு மக்களே. எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. கடல் மாதம் இந்த அளவுக்கு ஒரு மீன் வளத்தை கொடுத்து அந்த கடற்கரையோர மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்கா. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த கடல் அலையில் எப்படி மிதக்குதுன்னு பாருங்கள். அந்த போட்டு அங்கன அங்கனே இங்கே ஆடிக்கிட்டு இருக்கு. அதில் நம்ம பாஸ்கர் அண்ணாச்சி இப்போ எப்படி படுத்திருக்காவன்னு தெரில. ஒரு வேளை பயிற்சி வேண்டுமோ இருக்கலாம். அங்கே தெரியுதுலா, அதுதான் நம்ம அடையாளத்துக்கு போட்ட தெர்மாக்கோல். இப்போ மணி சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணி வச்சுருக்க வலையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபிஷ் பேத்தை கழிக்கிறாரு பாருங்க. அதை அப்படியே தள்ளி விடுங்க. அந்த பாருங்க கழிக்கிறாரு பேத்தைய.
இது பேர் நம்ம ஊரில் balloon fish. இங்கே வந்து பேத்தை பேத்தைன்னு சொல்லுவாங்க இந்த மீன். இந்த மீன் மக்கள் அவ்வளோக்கா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடவும் சாப்பிட மாட்டாங்க. இந்த கோழி தீவனத்துக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க. பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு அழகா அழகாக. நம்ம இந்த பால் வாங்கி விளையாடுவோம்ல, இந்த பார்க்குக்கு போனால் பால் வாங்குவோம்ல, லப்பர் பால். ஸோ ஏய் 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 சுருங்கி போச்சே பா. ஏய்
கடலில் உள்ளவருன்னு துள்ளி குதிச்சுட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.
வந்துருச்சுங்க. மறுபடியும் பால் மீன்லாம் வந்துருச்சு. எப்படி உந்திட்டு இருக்கான் பாருங்க. இருக்கேன் அம்மா, இது கடலில் விடுறதா? விட்டுடலாம், கடலில் விட்டுலாமா? நம்ம பேரில் ஒரு மீனை விட்டுருவோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி போகுது? ஏய், காலி ஆகி போச்சு. கனமா மாட்டிக்கிச்சு. இதுதான் வந்து மைய நம்ம மேலே அடிச்சு octopus மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான், அதான் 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 மைய அடிக்குது பாருங்க, கருப்புல மைய. ஊழி ஊழி உயிரோட இருக்கா?
மேலே வச்சு எடுங்க மாமா.
அதான் முடிஞ்சு.
இது சீலா.
கனவா இந்த octopus மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ஊழி. இது வந்து சீலா, சீலா செத்து போச்சு. சீலா கதை முடிஞ்சு. டம்முன்னு இருக்குது பாருங்களா.
நம்ம கடலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு, அப்புறம் டீசலு அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் வந்து பக்காவாக இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டு ஒரு கரெக்டாக ஒரு மூணு ஐம்பதுங்கிற போது கிளம்புவோம். அங்கே கிளம்பி ஒரு நாலு மணிக்கெலாம் கடலுக்குள்ளே போய் வலையை செட் பண்ணி விட்டு, அதே போல் ஒரு ஒரு எட்டரை மணி ஒம்பது மணி ஒம்பதரைக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலையை எடுத்துருவோம்.
இந்த இவர் ஃபுல்லாக இந்த இவர் தான் ஏற்றுனார் இந்த வலையை ஃபுல்லாக அடுக்குனது இந்த இவர் தான்.
இதில் சில நேரம் வலையில் சிக்கலாயிட்டுனா வாழ்க்கையே சிக்கலான மாதிரி கடுப்பாகும் பாருங்கள் மக்களே. இறையருளில் அன்னைக்கு மீன் கிடச்சா அவங்களுக்கு அன்னைக்கு வாழ்வாதாரம், அப்படி இல்லைன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். கிட்டத்தட்ட விவசாயி விதை நல்லா போட்டுவிட்டு மழைக்காக காத்திருக்க ஒரு சூழ்நிலை தான் அவங்களுக்கும். கூடுதலான மீன் கிடச்சி ஏலத்தில் போய் நல்லா விலைக்கு போச்சுன்னா பரவாயில்ல. சில நேரத்தில் வியாபாரிகளும் பார்த்திங்கன்னா விலையை கூடுதலாகவும் குறைச்சலாகவும் மாற்றி விடுவாங்க. என்ன செய்ய.
ஏமாத்துற சங்கு இதுதான். இது வந்து அப்படி, இது வந்து இப்படின்னு. ஏ அங்கே ஒரு சைஸ் மாட்டிடுச்சு. இங்கேருந்து எடுப்போம். பலூன் மீன். இதோட மூஞ்சி பாருங்க எப்படி இருக்குன்னு. தண்ணி பீச்சி அடிச்சிடும். இருக்கிறக்கே எப்படி இருக்குது? Angry bird. இது வந்து கோழிக்கு தான், கோழிக்கு தான் இது வந்து சாப்பிட தீவனமாக கொடுப்பாங்க. இதை சைடில் விங்ஸ் ஆடுற மாதிரி ஆடுது பாருங்க. இங்க பாருங்க, பல்லு பாருங்க, தெரியுதா பல்லு?